2026ஆம் ஆண்டு இந்தியச் சாலைகள் மீண்டும் அதிரப்போகின்றன. ஒரு காலத்தில் அரசனைப் போல் ஆட்சி செய்தவன் புதிய அவதாரத்துடன் திரும்பி வரப்போகிறான். ஆம், இந்தியாவின் பெருமைமிகு அம்பாசிடர் கார் மின்சார புரட்சியின் நாயகனாக மீண்டும் களமிறங்குகிறது. ஒரு கார் வெறும் நான்கு சக்கர வாகனம் அல்ல. அது ஒரு தேசத்தின் நம்பிக்கை, ஒரு தலைமுறையின் அடையாளம். சாலைகள், அரசியல், சினிமா, ஏன் மக்களின் குடும்பங்களில் கூட அதற்கு ஒரு தனி இடம் இருந்தது. அது ஒரு அரசனாக இந்தியாவின் சாலைகளை ஆட்சி செய்தது. ஆம், நாம் பேசுவது இந்தியாவின் பெருமைமிகு அம்பாசிடர் கார் பற்றி. 50களில் சுதந்திரம் பெற்ற இந்தியாவுக்கு ஒரு சொந்த அடையாளம் தேவைப்பட்டது. அந்த தேடலின் விளைவாக இங்கிலாந்தின் மோரிஸ் ஆக்ஸ்போர்ட் என்ற காரின் வடிவத்தை இந்தியச் சாலைகளுக்கு ஏற்றவாறு மாற்றியமைத்து HindustanMotors நிறுவனம் ஒரு புதிய வாகனத்தை உருவாக்கியது. அதன் பெயர் அம்பாசிடர். இந்தியாவின் அரசியல் தலைவர்கள் முதல் அரசு அதிகாரிகள், சினிமா பிரபலங்கள் வரை அனைவரின் நம்பகமான தேர்வாக இது மாறியது. அகலமான இருக்கைகள், உறுதியான கட்டமைப்பு, பழுது பார்க்க எளிதான இன்ஜின் என ஒவ்வொரு இந்திய குடும்பத்தின் கனவையும் சுமந்தது இந்த கார். மஞ்சள் நிற டாக்ஸியாக கொல்கத்தாவின் பெருமைகளையும் அரசாங்க காராக டெல்லியின் அதிகாரத்தையும் அது பிரதிபலித்தது. இது ஒரு கார் அல்ல, அது ஒரு அதிகாரம், ஒரு பெருமை. அம்பாசிடர் உள்நாட்டில் மட்டும் புகழ் பெறவில்லை, சர்வதேச அரங்கிலும் அது தனக்கென ஒரு இடத்தை பிடித்தது. இதன் வலிமை, நம்பகத்தன்மை காரணமாக வெளிநாட்டவர்கள் கூட இதை வியந்து பார்த்தனர். 2013ஆம் ஆண்டில் இங்கிலாந்தின் பிரபல ஆட்டோமொபைல் பத்திரிகையான டாப் கியர் உலகிலேயே சிறந்த டாக்ஸிக்கான விருதை அம்பாசிடருக்கு வழங்கியது. ஆம், உலக நாடுகளின் நவீன டாக்ஸிகளை பின்னுக்குத் தள்ளி நமது அம்பாசிடர் சிறந்த டாக்ஸி பட்டத்தை வென்றது. ஒரு மலை உச்சிக்குச் செல்ல வேண்டும் என்றாலும் பழுதாகாத ஒரே கார் இதுதான் என்று டாப் கியர் புகழ்ந்தது. கடும் காற்று, மாசுபாடு நிறைந்த நகரமான கொல்கத்தாவில் டீசல் அம்பாசிடர்களை சிஎன்ஜிக்கு மாற்றியமைத்த திட்டம் ஒரு பெரிய வெற்றியைப் பெற்றது. சுற்றுச்சூழலைக் காப்பதிலும் அது ஒரு முன்னோடியாக விளங்கியது. அம்பாசிடர் ஒரு இரும்புப் பெட்டியாக வலுவாக இருந்தது உண்மைதான். ஆனால் 1990ஆம் ஆண்டுகளில் இந்தியாவின் கதவுகள் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு திறக்கப்பட்டபோது நவீன தொழில்நுட்பம், மென்மையான வடிவமைப்பு, அதிக மைலேஜ் கொண்ட மாருதி, ஹூண்டாய் போன்ற புதிய கார்கள் சந்தைக்குள் படையெடுத்தன.
அம்பாசிடரின் பழைமையான டிசைன், அதிக எரிபொருள் செலவு, குறைவான வேகம் ஆகியவை இளைஞர்களின் ரசனையிலிருந்து அதை விலக்கின. ஒரு காலத்தில் அரசராக இருந்த அம்பாசிடர் காலத்தின் மாற்றத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் திணறியது. கடைசியாக 2014இல் அதன் பயணம் அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வந்தது. அம்பாசிடரின் கதை அத்துடன் முடிந்துவிடவில்லை. 2017இல் பிரபல பிரெஞ்சு கார் நிறுவனமான Peugeot அம்பாசிடரின் பிராண்ட் உரிமையை வாங்கிக் கொண்டது. அம்பாசிடரின் சகாப்தம் முடிந்தது என்று நாம் நினைத்தோம். ஆனால் அது ஒரு புள்ளி அல்ல, அது ஒரு கமா மட்டுமே. இப்போது இந்தியாவின் சாலைகளை ஆள பழம்பெரும் அரசன் மீண்டும் வரப்போகிறான். ஆம், நம்பத்தகுந்த செய்திகளின்படி Peugeot நிறுவனம் அம்பாசிடரை ஒரு புதிய மின்சார அவதாரத்தில் 2026ஆம் ஆண்டில் மீண்டும் அறிமுகப்படுத்தத் தயாராகிறது. அதே கம்பீரமான வடிவம், ஆனால் இரும்பு பெட்டிக்கு பதிலாக ஸ்மார்ட் தொழில்நுட்பம். அதிக எரிபொருள் செலவு இல்லை, அதிக மைலேஜ் தரும் மின்சார ஆற்றல். பழைய அம்பாசிடரின் வலிமை புதிய அம்பாசிடரின் வேகத்துடன் இணையப் போகிறது. இது வெறும் ரீலான்ச் அல்ல, இது ஒரு மறுபிறப்பு. உலகெங்கிலும் உள்ள ஆட்டோமொபைல் பிரியர்கள் ஒரு புதிய கனவுடன் காத்திருக்கிறார்கள். நவீன தொழில்நுட்பத்துடன் மின்சார காராக அதே கம்பீரமான வடிவமைப்புடன் அம்பாசிடர் 2.0 மீண்டும் இந்திய சாலைகளில் வலம் வருமா? இந்தியாவின் முதல் எலக்ட்ரிக் லெஜெண்டாக அம்பாசிடர் மீண்டும் களமிறங்கினால் அதை வாங்க நீங்கள் தயாரா? உங்களுடைய கனவு அம்பாசிடர் எலக்ட்ரிக் காரில் என்னென்ன வசதிகள் இருக்க வேண்டும்? கீழே உள்ள கமெண்ட்ஸ் பகுதியில் எங்களுடன் உங்கள் நினைவுகளையும் எதிர்கால கனவுகளையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர மறக்காதீர்கள்.